குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாஷாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக என் அன்பு தனுசு ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் அன்பு வணக்கம் இந்த வீடியோல நீங்க பிறந்ததிலிருந்து கடைசி காலம் வரைக்கும் உங்களுக்கு எந்தெந்த காலகட்டம் புண்ணான காலகட்டம் எந்தெந்த கிரகங்கள் நல்லது செய்யும் எது பாடங்களை கற்றுக் கொடுக்கும் எந்த கிரகம் கர்மாவை தீர்க்க போகிறது உங்க வீட்டு அதிபதி யார் உங்கள் ராசி அதிபதி யார் அவர் என்னென்னலாம் உங்க வாழ்க்கையில செய்வார் எந்த காலகட்டத்துல உங்க வாழ்க்கை அமோகமா இருக்கும் எப்ப சோதனை காலமாக இருக்கும் அதிலிருந்து நீங்க எப்படிலாம் மீளலாம் அப்படிங்கறத பத்தி தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு படிக்கல்லாக உங்க வாழ்க்கையை முன்னேற்றக்கூடிய ஒரு சின்ன கல்லாக இந்த வீடியோ இருக்கலாம் அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க வாங்க இப்ப தனுசு ராசி அப்படின்னா கால புருஷனுக்கு ஒன்பதாம் வீடு குரு பகவான் மட்டுமே ஆட்சி பெறக்கூடிய ஒரு ராசி இங்க எந்த கிரகமும் நீச்சம் பெறாத ஒரு வீடு இந்த வீடு அப்ப தனுசு ராசி அப்படின்னாலே தர்மம் நியாயம் ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு இந்த விஷயம் மிக முக்கியமா இருக்கும் சூரியன் உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய கிரகமாக பாக்கியாதிபதியாகவும் செவ்வாய் பூர்வ புண்ணியாதிபதியாகவும் வருகிறார்கள் சூரியன் கிட்டத்தட்ட உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சகல பாக்கியங்களையும் கிடைக்க செய்வார் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக இருப்பார் தனுசு லக்கணத்துல தனுசு ராசியில பிறந்தவங்க இரண்டாம் வீட்டின் அதிபதியும் மூன்றாம் வீடு தைரியஸ்தானம் சகோதரத்திற்கு அதிபதியும் சனி பகவான் வருகிறார் இங்க உங்கள் வீட்டு அதிபதி குரு அப்ப சனியின் நட்பை குரு விரும்ப மாட்டார் ஆனா சனியால கிடைக்கிற வரைக்கும் லாபம் நன்மை அப்படின்னு பயன்படுத்திக் கொள்வார் குரு நினைப்பாரு இப்ப சனி நமக்கு எதிரி பரவாயில்ல ஏதோ நல்லது செஞ்சு நம்முடைய ஜாதகர் நம்முடைய ராசிக்காரர் நல்லது செஞ்சு சனியால கிடைக்கக்கூடிய கர்ம வினைகளை கர்ம யோகங்களை பெறட்டுமே அதையே நம்ம தடுக்கணும் அப்படின்னு கொஞ்சம் விலகி நிற்பார் சனியினுடைய யோகங்களை இவர் தடுக்கவே மாட்டார் உங்கள் வீட்டு அதிபதி எப்பொழுதுமே குருவை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு கிரகத்துக்கும் தீயவை செய்யவே மாட்டார் அடுத்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய தீய விஷயங்களை கெட்ட விஷயங்களை கெட்ட பலன்களை அவர் தடுக்க மாட்டார் ஏன்னா அந்த தடுக்கிற உரிமையை அவர் பெற மாட்டார் ஏன்னா ஒரு கெட்ட விஷயம் ஒரு ஜாதகருக்கு நடக்குது அப்படின்னா அது கர்ம வினைப்படி தான் நடக்கும் அதை தடுக்க முடியாது அதே சமயத்தில் நல்லது கிடைச்சாலும் கெட்டது கிடைச்சாலும் அதையும் தடுக்க மாட்டார் முடிஞ்ச வரைக்கும் விலகி நிற்பார் அவ்வளோதான் அவருடைய பொறுப்பு அப்போ சனியின் பலன் உங்களுக்கு கிடைச்சா அதை குரு பகவான் தடுக்க மாட்டார் உங்கள் வீட்டு அதிபதி இந்த சனி பகவான் சதவிகிதம் முப்பத்தைந்து சதவிகிதம் தீமையான பலன்களை கொடுப்பார் பெரிய சனி பகவான் உங்களுக்கு செய்ய போகிறார் குருவுக்கு பிடிக்கலனாலும் அந்த சனினுடைய யோகத்தை உங்களுக்கு தடுக்க மாட்டார் குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இளம் பருவம் நல்லா இருக்கும் கஷ்டப்பட்டாலும் நல்லா படிப்பீங்க கஷ்டப்பட்டாலும் ஒரு நல்ல வேலை கிடைக்கும் கஷ்டப்பட்டாலும் ஒரு நல்ல குடும்பத்துல கணவனோ மனைவியோ கிடைப்பாங்க இந்த ராசியில மூலம் பூராடம் முத்திராடம் ஒன்றாம் பாதம் ஆகிய நட்சத்திரங்களில் பிறந்த ராசிக்காரர்களாக கருதப்படுவார்கள் இந்த தனுசு ராசியில அப்ப குரு பகவான் வீட்டில் நீங்க பிறந்திருக்கீங்க அதனால சின்ன வயதிலிருந்தே கல்வி ஞானம் கொண்டவர்களாக ஒரு நல்ல உறவுகளை நண்பர்களாக உறவினர்களாக நல்ல ஆசிரியர்களாக இது போன்ற சகவாசங்களை கொண்டிருப்பீர்கள் நீதி நேர்மை நல்ல பண்பு நல்ல ஒழுக்கங்களை நீங்க கத்துக்கிட்டு இருப்பீங்க வளர வளர உங்களது அறிவும் ஞானமும் பெருகும் என குரு சுபக்கிரகம் அவர் வந்து உங்களுக்கு நல்லதே தான் செய்வார் அதனால நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுப்பார் பதிய வைப்பார் உங்க உள்ளங்கள்ல மனசுல உங்களை நல்லவராக மாற்றி பயணிக்க வைப்பார் அதுபோல தெய்வீக வழிபாடுகள் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் கோவில் குளம் ஆன்மீக பயணம் தியானம் யோகா இதெல்லாம் வளர வளர உங்களுக்கு ஒரு நாலேஜ் கிடைக்கும் அது எதனால் பயன்படுது அது எதுக்காக நம்ம செய்யணும் அப்படிங்கறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அமைதியான வாழ்க்கைக்கு என்னதான் இந்த பரபரப்பான உலகத்துல நம்ம பிறந்திருந்தாலும் அங்கு சில நேரங்கள நமக்கு அமைதி தேவைப்படும் அந்த அமைதியான வாழ்க்கையை தேடி நீங்க பயணிப்பீங்க அது ஆச்சாரங்களை பார்ப்பீங்க எந்த ஒரு செயலுக்கும் விஷயத்துக்கும் ஆரம்பத்துக்கும் நல்ல நேரம் பார்ப்பீங்க பெரியவர்கள்ட்ட பக்தி விசுவாசம் அதிகமா இருக்கும் அதுபோல தனக்கு சமமாக அல்லது தன்னை விட உயரத்துல உயர்ந்து இருக்கிறவங்கள்ட்ட பழகுவீங்க செல்வாக்கு படைத்தவர்கள்ட்ட பழகுவீங்க அதே நேரத்துல தனக்கு கீழே உள்ளவங்கள்ட்ட பழக விரும்ப மாட்டீங்க விலகி விடுவீர்கள் அதாவது நம்ம தகுதிக்கு இவர்கள் செட் ஆக எண்ணம் உங்களுக்கு தோன்றும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நம்ம முன்னாடி சொன்னது மாதிரி மன வாழ்க்கை கொஞ்சம் லேட்டானாலும் கொஞ்சம் தாமதமாக இருந்தாலும் ஆனால் நல்லதாக அமையும் அதே சமயத்தில் திருமணத்துக்கு தனுசு ராசி நண்பர்களை தோழிகளை பொறுத்த வரைக்கும் அவசரப்படாதீங்க சீக்கிரம் திருமணம் நடந்தால் அதில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கும் தாமத திருமணம் உங்களுக்கு நல்லது தாமத திருமணம் அமைவது அது நிலைக்கும் நீடிக்கும் ஒருவேளை சீக்கிரமா மன வாழ்க்கை நடந்தது முடிஞ்சது அப்படின்னா பல வகையில பிரச்சனைகள் தடைகள் பிரிவுகளை நீங்க சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும் அது மட்டும் இல்லை வாழ்க்கை துணையோட கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் உடல்நிலையில அடிக்கடி பாதிப்புகள் வரும் அதனால் குடும்பத்துல பிரிவு துயரம் ஏற்படும் ஆண்களா இருந்தா மன வாழ்க்கைக்கு பின்னாடி மற்றொரு பெண்ணுடைய தொடர்பு உண்டாகும் அதாவது சீக்கிரம் திருமணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா அதாவது அதாவது ஒரு இருபத்தேழு இருபத்தைந்து அல்லது இருபத்தி ரெண்டு இந்த வயதுக்குள்ளார திருமணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா இது மாதிரியான பிரச்சனைகள்லாம் நீங்கள் சந்திக்கணும் ஆண்கள் வேற பொண்ணை தொடர்பு வச்சுக்கிறதும் பெண்கள் வேற ஆண்கள் மீது பரிவு ஏற்படுவதும் ஆசை ஏற்படுவதும் இதெல்லாம் சகஜமாக நடக்கும் அதனால குடும்பத்தில் கௌரவ பிரச்சனை பிரிவு சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு மனைவியால துன்பம் தொல்லைகள் அதிகமாக ஏற்படும் கணவனாலேயும் அது மாதிரி மன உளைச்சல் ஏற்படும் ஒருவேளை இப்போ பெண்கள் தனுசு ராசியா இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் குடும்பத்துக்காக கௌரவத்துக்காக நேர்மையாக இருப்பீங்க ஆனால் உங்களுடைய கணவன் வேற பெண்கள்கிட்ட தொடர்பு வச்சுப்பாங்க அதே போல நீங்க ஆண்களாக இருந்து உங்களது மனைவியால தொல்லைகள் அதிகரிக்கும் இதெல்லாம் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம் லேட்டா திருமணம் செய்யறது நல்லது ஒரு முப்பது வயதுக்கு மேல திருமணம் செஞ்சீங்க அப்படின்னா அது நிலைக்க கூடியதாக இருக்கும் பிரச்சனையே வராத குடும்பமாக அமையும் உத்திரபாகியத்தை பொறுத்த வரைக்கும் அதிகமா இருக்காது அதாவது இரண்டு குழந்தை மூன்று குழந்தை நாலு குழந்தை அப்படின்லாம் வச்சுக்க மாட்டீங்க ஒரு குழந்தை பிறந்தாலும் அல்லது இரண்டு குழந்தை பிறந்தாலும் நல்ல பலங்கள் உங்களுக்கு அமையும் இறுதி வரைக்கும் பாசமா இருப்பாங்க நேசத்தோடு உங்களை நேசிப்பாங்க பிள்ளைகளால கௌரவம் அதிகரிக்கும் அதாவது நல்லா படிப்பாங்க நல்ல குணத்தை வளர்த்துப்பாங்க ஒரு உயர்ந்த வேலைக்கோ தொழிலுக்கோ போவாங்க உங்களது கௌரவத்தை காப்பாற்றுவார்கள் குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் நீங்க அதை பத்தி கவலையே போட வேண்டியதில்லை ஒன்று இருக்கே ரெண்டு தான் கவலைப்படாதீங்க மூணு நாள் அப்படிலாம் உங்களுக்கு இருக்காது ஒன்று இருக்கும் அதிகபட்சம் இருக்கும் அந்த குழந்தைகளால உங்களுக்கு கௌரவம் தான் ஏற்படும் அதனால எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது தனுசு ராசியில பிறந்தவங்களுக்கு பெரும்பாலும் வேலையை பொறுத்த வரைக்கும் கல்வி நீதிமன்றம் விஞ்ஞானம் அரசு பதவிகள் பல பேருக்கு ஆலோசனை சொல்ற தொழில் இராணுவம் தீயணைப்பு துறை அக்கௌண்டன்ஸ் கம்ப்யூட்டர் துறை அதுபோல் போல பேங்க் புழக்கம் உள்ள எந்த ஒரு இடத்திலையா இருந்தாலும் நீங்க வேலை செய்வீங்க தனுசு ராசி நண்பர்கள் தோழிகள் செய்கிற தொழில் சின்னதோ பெரிதோ அதை ஈடுபாட்டோட விருப்பத்தோட செஞ்சு மற்றவங்களுக்கு வழிகாட்டியா நீங்க இருப்பீங்க அங்கதான் உங்களுடைய புகழே பரவும் பெரிய பெரிய நிறுவனங்கள்ல ஆலோசகராக காரியதரிசிகளாக தரிசிகளாக அதாவது நீங்க சொல்ற எந்த ஒரு விஷயமும் அந்த நிறுவனத்துல நடக்கும் எந்த ஒரு செயலும் முன்னின்று நடத்துபவராக இருப்பீர்கள் மேற்பார்வையாளராக அல்லது கமிஷன் ஏஜென்சிகளாக நல்லா சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உண்டு என்ன விஷயம்னா எவ்வளதோ கஷ்டத்துல நீங்க இருந்தாலும் எவ்வளதோ கடன் பிரச்சனை குடும்ப பிரச்சனை வேலை பிரச்சனையில் இருந்தாலும் நேரத்தை வீணடிக்க மாட்டீங்க சோர்ந்து போக மாட்டீங்க ஓய்வு எடுக்கவே மாட்டீங்க அந்த நேரத்துல கூட ஏதாவது ஒரு வேலையில ஈடுபட்டு சாதித்து நல்லா சம்பாதிக்கக்கூடிய நிலையை அடைவீங்க ஒரு வேலை போனாலும் கவலைப்பட மாட்டீங்க எப்பொழுதுமே ஒன்னு சொல்லுவாங்க எனக்கு கவலை இல்லை இந்த வேலை போனாலும் எனக்கு இன்னொரு வேலை இருக்கு நான் அதை செஞ்சுட்டு போவேன் இந்த தொழில் எனக்கு பெரிய தொழிலே இல்ல என்னுடைய பரம்பரை தொழில் இருக்கு அதை நான் செஞ்சுட்டு போவேன் அப்படிங்கிற கொள்கையை கொண்டவர்கள் தனுசு ராசி நண்பர்களும் தோழிகளும் சில பேருக்கு ஓவியம் நல்லா வரும் சிலை வடிக்கிறது நல்லா வரும் வர்ணம் சிறப்பாக இருக்கும் அது போல குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் வீட்டு அதிபதி உங்களுக்கு எல்லாமே செய்யக்கூடியவர் குரு பகவான் தான் உயர்கல்வி மேலை பாக்கியம் இது எல்லாத்தையும் காரகத்துவமாக இருக்கிறவர் இவர் இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் கோடி நன்மையை கொடுக்கும் நம்முடைய ஜாதகத்தில் இவர் வலிமையாக இருந்தார் அப்படின்னா சகல செல்வங்களையும் பெற்று ஆடம்பரமான வாழ்க்கையை சொகுசான வாழ்க்கையை உயர்ந்த நிலை வாழ்க்கையை நம்ம வாழ்வோம் அதை யாராலையும் தடுக்கவே முடியாது நம்ம வாழ்ற வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கறத பொறுத்து குரு பகவான் நம்ம ஜாதகத்துல எப்படி இருக்காரு அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் ரொம்ப கீழ் நிலையில இருந்தோம்னா பொருளாதாரத்துல அடிபட்டு இருந்தோம்னா கடன் பிரச்சனை அதிகமா இருந்ததுன்னா வாழ்க்கையில நிம்மதி சந்தோஷமே இல்லை அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா அல்லது ஏதாவது உயர்ந்த மனிதர்களை பார்க்கும்போது நமக்கு ஒரு பணக்காரரா அல்லது சொகுசா வாழ்றவங்கள பார்க்கும்போது நமக்கு ஒரு கோபம் வந்தது அப்படின்னா குரு நம்ம ஜாதகத்துல வலு ார் அப்படின்னு அர்த்தம் இவர் வலிமை பெற்றால் மட்டும்தான் நம்மளால் மிகப்பெரிய கோடீஸ்வரராக எல்லா சந்தோஷங்களையும் அனுபவிக்க முடிபவராக எல்லா இடத்துலையும் கௌரவம் நிறைந்தவராக புகழ் உடையவராக நம்மளால வாழ முடியும் நல்ல அமைப்புல இருந்து குருவின் தசையும் நல்லா நடக்கும் அப்படின்னா அதிகமான புகழை அதிகமான பணத்தை அதிகமான மரியாதையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வலிமை நமக்கு இருக்கும் சுப கிரகங்கள்ல மிக முக்கியமான கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய கிரகம் குரு சுகிரன் வளர்ப்பிரை சந்திரன் அடுத்தது புதன் இந்த நான்கு கிரகங்களும் நம்ம ராசி கட்டத்துல நல்ல இடத்துல அமைஞ்சிருச்சு அப்படின்னா நம்மளை விட ஒரு பாக்கியசாலை யாருமே இருக்க முடியாது இதெல்லாம் சரியா இருந்ததுன்னா சில பேர் ரொம்ப வேண்டியதில்லை ரொம்ப அதுக்காக உழைக்க வேண்டியதில்லை அதுக்காக முயற்சி பண்ண வேண்டியதில்லை ஏன்னா இந்த கஷ்டங்களையும் முயற்சிகளையும் துன்பங்களையும் புண்ணியங்களையும் போன ஜென்மத்திலோ அல்லது இவர்களுடைய பெற்றோர்களோ அல்லது முன்னோர்களோ சம்பாரிச்சு வச்சிருக்காங்க புண்ணியத்தை அவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா நல்ல படிப்பாங்க படிச்சு முடிச்ச உடனே ஒரு நல்ல தொழில் கல்வி கிடைக்கும் அது முடிச்ச உடனே ஒரு நல்ல வேலை கிடைக்கும் அந்த வேலையில சேர்ந்த உடனே வருமானம் நல்லா இருக்கும் உயர் பதவிகள் கிடைக்கும் அப்படியே வீடு காரு நிலம் இப்படி ஆடம்பரமான வாழ்க்கை அடுத்தடுத்தது அவங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும் இதுக்கு எல்லாமே காரணம் இந்த குரு சுக்கிரன் வளர்ப்புரை சந்திரன் புதன் இந்த கிரகங்களுடைய அமைப்பு தான் இதெல்லாம் அமைஞ்சிருச்சு அப்படின்னா அதுதான் சொல்ற பாக்கியசாலிகள் நம்ம இதெல்லாம் சரியா அமையல அப்படின்னா எங்கேயோ தப்பு நடந்திருக்கு ஏதோ ஒரு இடத்துல நம்ம தப்பு பண்ணியிருக்கோம் அப்ப நம்ம வாழ்க்கையில இதுக்கு முன்னாடியோ இந்த ஜென்மத்திலேயோ அல்லது போன ஜென்மத்திலேயோ எந்த பிறவி எடுத்திருந்தாலும் நம்ம பாவங்களை செய்திருக்கோம் அல்லது புண்ணியங்களை அதிகமாக சேர்க்காம விட்டுட்டோம் அப்படின்னு அர்த்தம் அந்த தவறையெல்லாம் இந்த ஜென்மத்தில் நம்ம அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலையை இந்த கிரக அமைப்புகள் ஏற்படுத்திவிடும் அதாவது வழுக்குன்றி நீச்சம் பெற்று பகை பெற்று நல்ல கிரகமா இருந்தாலும் செயல்பட முடியாம சூழ்நிலைக்கு அமையிறது அப்ப தனக்காரகன் புத்திரக்காரகன் அப்படின்னு அழைக்கப்படுற குரு பகவான் நாம சம்பாதிக்கிற பணத்துக்கும் குழந்தைகளுடைய நலனுக்கும் காரணமாக இருக்கார் நம்முடைய வம்ச விருத்திக்கு காரணம் குரு பகவான் தான் இவருடைய தான் எல்லா விஷயத்திலையும் முன்னிலையாக சந்தோஷமாக முக்கியமான கிரகமாக இந்த குரு பகவானை பார்க்கப்படுகிறது பணத்துக்கு அதிபதி குரு பணக்காரராகணும் கோடிஸ்வரராகணும் ஊரே பிரமிக்க வாழணும் ஊரே அதிர்ச்சி அடைகிற அளவுக்கு நம்ம வாழணும் அதுக்கு குரு பகவானுடைய அருள் பார்வை நமக்கு கிடைக்கணும் வலிமை பெற்ற குரு மிக பெரிய கோடிஸ்வரனாக மாற்றுவார் நல்ல அமைப்புல இருந்தா தசையும் நடந்தா அதிகமான பணத்தை நல்ல ஒரு வேலையை நல்ல ஒரு புகழை நம்முடைய சந்ததியினருக்கே சம்பாதிக்கிற அளவுக்கு கொடுப்பார் அதே நேரத்துல குரு பகவான் வலுவிழந்து விட்டால் ரொம்ப கஷ்டம் நம்ம வாழ்க்கையில அதைத்தான் இப்போ அதிகமா தனுசு ராசி நண்பர்கள் அனுபவிச்சுக்கிட்டு இருப்பீங்க அதுக்கு ஒரு விடிவு காலம் கிடைக்காதா இருக்காதா அப்படின்னு தான் இந்த வீடியோவையும் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க எந்த கிரகம் நம்ம கட்டத்துல வலுவிழந்து இருந்தாலும் அது பெரிய பாதிப்பை நமக்கு கொடுக்காது அதே நேரத்துல நம்ம கட்டத்துல குரு மட்டும் வலுவிழக்கவே கூடாது ஒரு மறைமுக விதி வலுவிழக்கவே கூடாது யோக லக்னத்தையோ ராசியையோ குறைந்தபட்சம் லக்னாதிபதியையோ குரு பார்த்தே தீருவார் அல்லது வலு பெற்று இருப்பார் எல்லா ராசிக்குமே இந்த அமைப்பு இருக்கும் குரு பகவானால் ஒரு கடைக்கன் பார்வையாவது கிடைக்கும் அப்ப அதையாவது நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா மிக பெரிய வளர்ச்சியை நம்மளால வாழ்க்கையில பெற முடியும் எப்படி கடக்கன் பார்வைப்பட்டாலே போதும் முழு பார்வை பட வேண்டியதில்ல ஒரு சைடு பார்வையில நம்ம உருவம் குரு பகவானின் கண்களுக்கு தெரிந்து விட்டால் போதும் ஏதோ ஒரு வகையில நம்மளை எங்கேயோ தூக்கி நிறுத்திடுவார் அப்ப என்ன பண்ணோம் அவருக்கான பரிகாரத்தை அவருக்கான பயணத்தை அவர் எங்க இருக்கார் தேடி போவோம் அவருடைய அருளை பெறுவோம் அவருடைய கண்களுக்கு நம்ம படுவோம் அவருடைய மந்திரத்தை உச்சரிப்போம் முக்கியமா தனுசு ராசி நண்பர்கள் குரு பகவானுடைய அதிபதி நீங்க அதை செஞ்சே ஆகணும் அவருடைய அருளையும் ஆசையும் இல்லைன்னா உங்களால முன்னேறவே முடியாது சாமியை கும்பிட மாட்டேன் சொன்னாலும் பரவாயில்ல கடவுள் மேலே நம்பிக்கை பரவாயில்ல ஆனால் உங்கள் ஜாதகத்தை நம்புறீங்களா வணங்குங்க வலிமை மட்டும் அவர் இறந்திருந்தா உங்களால முன்னேறவே முடியாது குரு நீச்சமாகவோ பகை பெற்றோ அல்லது மறைந்திருந்தோ ஒரு கட்டத்தில் இருந்தார் அப்படின்னா பரிகாரங்கள் நீங்க செஞ்சே ஆகணும் கோவில் குளத்துக்கு போயாகணும் குரு பகவானை தேடி ஆகணும் வேறு வழியே இல்லை இல்லைன்னா இப்போ படுற அந்த கஷ்டங்கள் அத்தனையும் பட்டுக்கிட்டே இருக்கணும் பரிகாரங்கள் இப்போ பயணம் எங்கே போகலாம் அப்படின்னா குருவுக்கு முதன்மையான தளம் கும்பகோணம் அருகே இருக்கிற ஆலங்குடிக்கு போயிட்டு வாங்க கண்டிப்பாக வாழ்க்கையில் ஒரு நாள் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் வருஷ வருஷம் போகலாம் ஏன்னா உங்கள் வீட்டு அதிபதி அவருடைய அருள் கண்டிப்பாக உங்களுக்கு எப்பொழுதுமே வேணும் அதனால் யார் போகிறாங்களோ இல்லையோ தனுசு ராசி மீன ராசி இந்த ரெண்டு ராசி நண்பர்களும் தோழிகளும் போயே வந்தோம் உங்க வீட்டுல ராசி நண்பர்கள் யாராவது போங்க மீனம் இந்த ரெண்டு அதிபதி குரு ஆலங்குடிக்கு போயிட்டு வாங்க இருந்தீங்க அப்படின்னா சேக்கிழார் பெருமானால் ஆயிரம் வருடங்களுக்கு முன்பே கட்டப்பட்ட அருள்மிகு ராமநாதீஸ்வர பெருமான் திருக்கோவிலுக்கு போயிட்டு வாங்க வியாழக்கிழமை தோறும் இது வட ஆலங்குடி அப்படின்னு அழைக்கப்படுது தென் மாவட்டத்துல இருந்தீங்க அப்படின்னா திருச்செந்தூருக்கு போயிட்டு வாங்க அது போல திருவள்ளீஸ்வரர் ஆலயம் சென்னை பாடியில் இருக்கு தென்குடி திட்டக்கு போயிட்டு வரலாம் இதுவும் குருவின் அருள் பெற்ற ஒரு கோவில் தான் எப்படி இருந்தாலும் இந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க ஆனா உங்க வாழ்க்கையில ஒரு முறையாவது குருவுக்கு முதன்மையான தளம் ஆலங்குடி திட்டக்கு போயிட்டு வர்றது ரொம்ப நல்லது கஷ்டங்கள் வரும்போது நீங்க சந்தோஷமா இருக்கும்போது அப்பயும் போயிட்டு வரலாம் ஏன்னா குரு பகவானின் அருளை பெறணும் அப்படின்னா வியாழக்கிழமை மிக முக்கியமான நாள் இந்த ஆலயத்துக்கு போயிட்டு வர்றதும் முக்கியமானது அது மாதிரி நம்ம வீட்டில் ஏதாவது பரிகாரங்கள் செய்யலாமா ஏன்னா எப்பொழுதுமே நம்ம கோயிலுக்கு போயிட்டு இருக்க முடியாது அதனால நம்ம வீட்டில் தினமும் ஒரு பரிகாரமோ அல்லது ஸ்லோகம் மந்திரம் இந்த மாதிரி ஏதாவது செய்யலாமா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற கோவில்களுக்கு போலாமான்னா தாராளமா செய்யலாம் வியாழக்கிழமை குரு பகவானுக்கு மிக உகந்த நாள் பிரம்ம முகூர்த்தத்தில் ஏந்திரிங்க குளிங்க பூஜை அறைக்கு போய் அரிசி மாவால குரு பகவானுக்குரிய கோலத்தை போடுங்க வாசப்படியில அந்த கோலத்தை போடுங்க அப்புறம் தீபமேற்றி வழக்கம் போல சூடமேற்றி அகர்பத்தி வாசனைக்கு இதெல்லாம் வீடு முழுவதும் மங்களகரமா பரவட்டும் விஷ்ணு மகாலட்சுமிய வணங்குங்க குரு பகவானுக்குரிய நைவேத்தியம் லட்டு அதை வாங்கி படைங்க அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை சொல்லுங்க குரு பகவானுக்குரிய மந்திரத்தை குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாசாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லுங்க ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தனுசு ராசி நண்பர்களுக்கு இது மிகவும் முக்கியம் இந்த பச்சரிசி கோலமாவோ அப்படின்னு சொல்றோம்ல இது ரொம்ப முக்கியமானது ஏன்னா பல பாவ புண்ணியங்களை தீர்க்கக்கூடியது நம்மளால ஆயிரம் பேருக்கு அன்னதானம் செய்ய முடியாது நம்மளால செலவு பண்ணி குழந்தைகளுக்கு உதவி செய்ய முடியல அப்படின்னா இந்த பச்சரிசி கோலம் கோலம் போட்டாலே போதும் அதை சாப்பிட்ற பூச்சி எறும்புகள் அது உடனே சாப்பிடாது அது வருஷ கணக்கில் அதை வச்சுக்கிட்டு சாப்பிடும் அது இன்னும் நமக்கு புண்ணியத்தை தரும் அதனுடைய ஆசை இருக்குல்ல அதனுடைய சந்தோஷங்கள் இருக்குல்ல அதுவும் ஒரு பிரவிதான் அந்த சந்தோஷமே நமக்கு அள்ளி கொடுக்கும் இந்த பச்சரிசி கோல கோலம் போடும்போது மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பரிகாரம் இந்த பச்சரிசி மாவால் கோலம் போடுறது ஏன் அந்த காலத்தில் அப்படி கோலம் போடுறாங்க பச்சரிசி மாவை அரைச்சி கோலம் போடுவது இது ஒரு வழக்கம் பூச்சிகளுக்காக எறும்புகளுக்காகத்தான் அழகுக்காக மட்டும் இல்லை இப்பெல்லாம் அழகுக்காக மட்டும் நம்ம பொடியை வாங்கி கரைச்சி அதை ஊற வச்சு அதை அரைச்சி அதுக்கெல்லாம் எங்கே நேரம் இருக்குது அப்படின்னு அலட்சியப்படுத்திடுறோம் நம்ம ஒருவேளை அப்படி உங்களால் முடியல அப்படின்னா இந்த நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்க நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் நம்பருக்கு பண்ணி பச்சரிசி கோலமாவு கட்டியாகவும் இருக்கு பவுடராகவும் இவங்கள்ட்ட இருக்கு பச்சரிசி கோலமாவு பவுடர் இது வரைக்கும் நீங்க பவுடர் பாத்திருக்கவே மாட்டீங்க மண்கட்டியதான் தான் இப்ப வித்துட்டு இருப்பாங்க ஆனா இவங்க பச்சரிசி மாவாலேயே பொடியும் செய்கிறாங்க அதுல ஒன்பது விதமான பூஜை பொருட்கள் கலக்கிறாங்க அது இன்னும் கண்டிஷ்டிய போக்குறது நல்ல எண்ணங்களை நேர்மறை சக்திகளை உருவாக்குறது நம்ம வீட்டுல இதெல்லாம் அந்த கட்டிக்கும் பொடிக்கும் உண்டு உங்களால் கட்டி அரைச்சி அதாவது பச்சரிசி மாவை தினமும் ஊற வச்சு அரைச்சி போட முடியல அப்படின்னா இவங்கள்ட்ட வாங்கிக்கோங்க தினமும் அரைக்க முடியாது எல்லாராலையும் இவங்கள்ட்ட வாங்கி வச்சுக்கிங்க ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு கட்டி மூணு கட்டி போட்டு கோலம் விடுங்க டெய்லியும் கோலம் விடுங்க வீடை பார்க்கறதுக்கே மங்களகரமா இருக்கும் ஆன்மீக சக்தி அதிகரிக்கும் அடிக்கடி பிரச்சனை நடக்குதா சண்டை நடக்குதா விபத்து நடக்குதா துன்ப செய்தியாகவே வருதா கடன் பிரச்சனை மன உளைச்சலாக இருக்கா பணம் தங்க மாட்டேங்குதா இந்த கோலத்துக்கு அவ்வளவு சக்தி உள்ளது நீங்க என்ன முயற்சி பண்ணி பாருங்க யாராவது வீட்டுக்கு கோபத்தில் வந்தா கூட அமைதிப்படுத்திடும் சாந்தம் ஆயிடுவாங்க அந்த அளவுக்கு அந்த சக்தி உண்டு அந்த கோலத்துக்கு வீட்டு வாசல்ல நீங்க கோலம் விடுறீங்க அப்படின்னா அமைதியாயிடும் வீடு மட்டும் இல்லைங்க தொழில் தொழில் செய்கிற இடத்துலயும் மிக மிக முக்கியமான ஒரு பரிகாரம் நல்ல பரிகாரம் குட் பேபி கான்டெக்ட் பண்ணி வாங்கிக்கிங்க உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தையும் இது உருவாக்கும் அதுபோல் லட்டு செஞ்சு இந்த பூஜை அறையில் அந்த மந்திரத்தை சொல்லி கோவிலுக்கு போங்க தட்சிணாமூர்த்தி கோவிலுக்கு அதாவது நவக்கிரக கோவிலுக்கு போயிட்டு தட்சிணாமூர்த்தியை வணங்குங்க ஒன்பது கிரகம் இருக்கிற இடத்துல குரு பகவான் இருப்பார் அதை ஒன்பது முறை சுற்றி வாங்க தட்சிணாமூர்த்தின்னு இன்னொரு பக்கம் அதுக்கு பூஜை நடக்கும் ஏழை கால் ஏழை நடக்கும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை என்று எந்த ஒரு சிவன் கோவிலாக இருந்தாலும் அன்னைக்கு நடக்கும் ஏழை கால் ஏழை முக்காலுக்கு அதில் கலந்துக்கிட்டு பக்தர்களுக்கு முடியாத வயசான பக்தர்களுக்கு அந்த லட்டை கொடுங்க தானமாக கொடுங்க ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு ஏற்படும் மிகப்பெரிய பரிகாரம் இது முடிஞ்சால் நாற்பத்தெட்டு நாளைக்கு இதை தொடர்ந்து செய்யறீங்க அது மட்டும் இல்ல வியாழக்கிழமை விரதம் எடுக்கிறது இன்னும் நல்லது நாற்பத்தெட்டு வியாழக்கிழமை விரதம் இருந்தீங்கன்னா குரு பகவானின் பரிபூர்ண அருள் கிடைக்கும் அதே நேரத்தில் மூன்று வருட வியாக்கிரமம் இருந்தீங்க அப்படின்னா என்ன நடக்கும் குரு பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுப்பார் தீவிர ரசிகராக மாறிவிடுவார் விடுவார் குரு பகவான் உங்களுக்கு நீங்கல்ல உங்களுக்கு அவர் ரசிகரா மாறிடுவார் என்னுடைய பக்தன் என்னுடைய தீவிர பக்தன் அப்படிங்கிற அந்த ஒரு பிரியம் உங்களுக்கு வந்துடும் உங்கள்கிட்ட வந்துரும் அவருடைய அந்த நல்ல உள்ளம் நல்ல எண்ணம் எல்லாமே உங்களுக்கு வந்து சேர்ந்துடும் மாமனிதராக நீங்கள் போற்றப்படுவீர்கள் இந்த பரிகாரத்தெல்லாம் செய்யுங்க கஷ்டம் வரும்போது குரு பகவானை நினைச்சுக்கீங்க குரு பகவானுடைய அதிபதி சிவனை நினைத்துக் கொள்ளுங்கள் அடிக்கடி சிவன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் மீள முடியாத துன்பமா செத்துடலாம்னு இருக்கீங்களா உடனே சிவனை நினைச்சுக்கங்க தனியா ஒரு ஆறு ஒரு ஏரி ஒரு மேடான இடத்துல போய் உக்காருங்க ஒரு பத்து நிமிஷம் தியானம் பண்ணுங்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஒரு நூத்தி முறை சொல்லுங்க அப்படியே அமைதியாயிடுவீங்க இந்த பிரபஞ்சத்துடைய சக்தி உங்களுக்கு அப்படியே கிடைச்சிரும் இதை விட ஒரு பாக்கியம் உண்டா அப்படின்னு நினைப்பீங்க கண்ணால் தண்ணி வரும் அதுக்கப்புறம் நீங்கள் என்ன நினைச்சாலும் எவ்வளவு பெரிய சக்தியாக இருந்தாலும் போட்டி பொறாம துரோகம் நஷ்டம் பிரிவு அவமானங்கள் யாரும் மதிக்கலையா எல்லாத்தையும் கடந்து போயிடுவீங்க இதெல்லாம் இந்த வாழ்க்கையில் ஒரு விஷயம் இல்லை இது சகஜமானது நம்முடைய பிறப்பு எப்படி சகஜமோ அது மாதிரி இந்த அவமானங்கள் கஷ்டங்கள் துன்பங்கள் பிரிவுகள் எல்லாமே ஒரு சகஜம் இதவும் கடந்து போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்துடும் அவ்வளோ பெரிய ஒரு சக்தி உண்டு அந்த ஓம் நம சிவாய அப்படிங்கிற வார்த்தைக்கு நீங்க அடுத்து பார்த்தோம்னா உருவத்துல பெரியது குரு கிரகத்திலேயே வேகமும் இல்லாம பொறுமையாவும் இல்லாம ஒரு மிதமான வேகத்தில் நகரும் கிரகம் இது குருவினுடைய நிறம் வந்து மஞ்சள் மஞ்சள் கதிர்களே குருவின் வெப்பத்தை குறைத்து பூமியில் உயிர் வாழ வழி வகுக்கிறது வழி செய்கிறது தான் குருவை ஜோதிடத்தில் ஜீவனக்காரகன் உயிர்காரகன் அப்படின்னு சொல்றோம் இந்த பூமியில் உயிர் வாழுது அப்படின்னா சூரியனுடைய கதிர்கள் அதிகமாக இல்லாம பொறுமையா அந்த பவரை குறைச்சி கொடுக்கக்கூடிய வலிமை இந்த குருவுக்கு உண்டு அதனாலதான் ஜீவக்காரகன் அப்படின்னு அழைக்கப்படுது அது மட்டும் இல்ல கடகராசியில குரு ஐந்தாம் பகையில உச்சம் அடைகிறார் கடகராசியில் ஐந்தாவது பகை பூச நட்சத்திரத்தை குறிக்கிது கடகராசியின் அதிபதி சந்திரன் பூச நட்சத்திரத்துடைய அதிபதி சனி குரு ஒரு ஆன்மீக கிரகம் சுப கிரகம் குருவை ஜீவாத்மா அப்படின்னு சொல்றோம் சனி சூன்யத்தை குறிக்கக்கூடியது அசுப கிரகம் சூன்ய நிலை அப்படின்னா சமாதி நிலையாகும் பொதுவாக அமைதியா பொறுமையா இருக்கிறது ரொம்ப மந்தமா இருக்கிறது அது மட்டும் இல்ல கெட்ட எண்ணங்களை சில நேரத்துல சனி பகவான் கொடுப்பார் ஏன் அப்படின்னா சோதிக்கிறார் நினைக்கணும் சனி வந்தாலே நம்ம பயப்படுறதுக்கு காரணமே அதுதான் அவர் சோதிக்கிறதுக்காக என்ன வேணாலும் செய்வார் அதனாலதான் நம்ம அவரை பார்த்து பயப்படுறோம் ஆனா என்ன நினைக்கிறோம் அப்படின்னா சனி கெட்டவர் அப்படின்னு நினைச்சிடறோம் அந்த நேரத்தில் நம்ம ஒரு நிதானமா இருந்தோம் அப்படின்னா அந்த பலன்களை நம்ம குறைச்சிக்கலாம் நம்ம செய்யற கெட்டத குறைச்சிக்கலாம் பொதுவாகவே மனசஞ்சலம் காம இச்சை சுகபோகங்கள்ல நாட்டம் மனதில் இச்சை யாரை பார்த்தாலும் ஆசைப்படுறது எந்த பொருளை பார்த்தாலும் ஆசைப்படுறது ஒரு அமைதியாக இல்லாம தேடிக்கிட்டே இருக்கிறது பேராசையில அப்படி ஒரு எண்ணத்தை அப்படி ஒரு சோதனையை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் அதே போல் சந்திரனும் இதை செய்வார் மூல நட்சத்திரம் இந்த ராசியில் வரும் மன வாழ்க்கை கொஞ்சம் பிரச்சனையா இருக்கும் எச்சரிக்கையாக இருக்கணும் கொஞ்சம் பிரிவு ஏற்படும் நீங்கள் கவனமாக இல்லைன்னா நெருப்பு சம்பந்தமான விபத்துகளில் எச்சரிக்கையாக இருக்கணும் பெரியவர்களுடைய அதிகாரிகள் உயர் பதவியில் இருக்கிறவங்களுடைய உதவி உங்களுக்கு கிடைக்கும் அதே நேரத்தில் எந்த ஒரு விஷயம் நீங்க தீர ஆராய்ந்து யோசித்து கடும் முயற்சி செஞ்சீங்க அப்படின்னா உங்களால் வெற்றி பெற முடியும் வெற்றி நிச்சயம் அடுத்தவங்களை உருவாக்கக்கூடிய வலிமை உங்களுக்கு உண்டு அடுத்தவங்களை உருவாக்கணும் அப்படின்னா அது மூல நட்சத்திர நண்பர்களால் தோழிகளால் மட்டும்தான் முடியும் மூலத்தில் ஒரு கிரகம் நின்றால் திருமண வாழ்க்கையில கொஞ்சம் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் அங்க வந்து பொறுமை முக்கியம் நிதானம் முக்கியம் எது முக்கியம் அப்படிங்கிற விஷயம் முக்கியம் எல்லாத்தையும் கோவப்படுறீங்க எல்லாத்துக்கும் எதிர்வினை ஆற்றுறீங்க எல்லாத்தையும் அலட்சியப்படுத்துறீங்க குடும்பத்துல அப்படின்னா பிரிவுகள் கண்டிப்பா இருக்கும் தனுசு தனித்து வாழவே கூடாது மூல நட்சத்திர நண்பர்களும் அது மாதிரிதான் பெரியவர்களோட சேர்ந்து வாழணும் தான் உங்க குடும்பமும் ஒத்துமையா இருக்கும் இல்லைன்னா பிரிவுகள் அடிக்கடி வர வாய்ப்பு இருக்கும் அரசியல்வாதிகளோட அரசு துறை வேலை செய்கிறவங்களோட நட்புகள் உங்களுக்கு கிடைக்கும் கம்ப்யூட்டர் சிறப்பா இருக்கும் குடும்பத்தில் மட்டும்தான் பிரச்சனை மற்றபடி எந்த ஒரு விஷயத்துல இருந்தாலும் உங்களுக்கு வெற்றி தான் அதே நேரத்தில் பெண் உறவுகள் ஆண்களின் உறவுகள் இங்கு அதிகரிக்கும் அவங்களால பிரச்சனை வரும் நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும் உங்க வாழ்க்கையில நிரந்தர நண்பரும் இல்லை நிரந்தர எதிரியும் இல்லை அப்படின்னு தான் நீங்கள் நினச்சிக்கணும் மௌன விரதம் அடிக்கடி இருக்கிறது நல்லது மூல நட்சத்திர நண்பர்களுக்கு தினமும் யோகா தியானம் செய்யலாம் பூராட நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் நரம்பு சம்பந்தமான பிரச்சனை வரலாம் ஒரு பெரிய பொருளாதார பிரச்சனை இழப்பு வரும் அதாவது பெரிய அளவில் நஷ்டத்தை சந்திப்பீங்க ரொம்ப எச்சரிக்கையா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி பூராடம் உங்கள் பேரில் பெரிய முதலீடு போட்டு தொழில் ஆரம்பிக்காதீங்க ஒரு பெரிய இழப்பு இருக்கு உங்களுடைய ஜாதகத்தில் அதை கவனமாக வச்சுக்கணும் எந்த அளவுக்கு குறைவா நீங்க பணத்தை போடுறீங்களோ குறைவான கஷ்டங்களோட அதை நிறுத்திக்கலாம் உங்களுடைய மனைவி பெயரிலோ அல்லது கணவன் பெயரிலோ குழந்தைகள் பெயரிலோ எந்த ஒரு விஷயத்தையும் ஆரம்பிங்க பத்திரத்தில் கவனமாக இருக்கணும் இடம் சொத்து இந்த விஷயத்துல போலி செக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும் அதாவது ஒரு பணத்தை நம்பி நீங்க செக் கொடுத்துருவீங்க அந்த பணம் அங்கு வராமல் போயிடும் பேங்க்ல அப்போ அது மூலயமா உங்களுக்கு பேங்காலேயும் பிரச்சனை வரும் போலி செக் கொடுத்தாங்க அப்படிங்கிற கோர்ட்டு கேஸ் வந்துடும் இந்த விஷயத்திலையும் நீங்க கவனமா இருக்கணும் மன வாழ்க்கை கொஞ்சம் கசப்பா இருக்கும் நீங்க நிதானமா இல்லைன்னா அது ஆண்களோ பெண்களோ பிற ஆண்கள் பிற பெண்களுடனான தொடர்பு உங்களை உங்கள் வாழ்க்கையை உங்கள் கௌரவத்தை சீரழிக்கும் கூட்டுத் தொழில் உங்களுக்கு ஆகாது அதாவது ஆண்களாக இருந்தால் பெண் தொழில்கள் பெண்களாக இருந்தால் ஆண் தொழில்கள் செட்டே ஆகாது திருமணத்திற்கு பின்னடியும் காதல் வரும் போராட நட்சத்திரத்தில் இருக்கிற பிரச்சனையே அதுதான் அது யார் கூட வருது அப்படிங்கிறது தான் முக்கியம் குடும்பத்துக்குள்ளாரே வந்ததுன்னா பிரச்சனை இல்லை கட்டிய கணவன் மீது கட்டிய மனைவி மீது வந்தா பிரச்சனை இல்லை வாழ்க்கை சுகமா இருக்கும் சந்தோஷமா இருக்கும் அதே நேரத்துல வேற ஒருத்தவங்க மேல வந்ததுன்னா பிரச்சனை தான் அடுத்தது உத்திராடம் நட்சத்திர நண்பர்கள் புத்திர தோஷம் உண்டு அதாவது லேட்டா இருக்கும் இல்லைன்னா ஆன்மீக வழியில நீங்க கஷ்டப்பட்டு புத்திர பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கும் கவலைப்படாதீங்க எந்த ஒரு விஷயத்துக்கும் எந்த ஒரு கஷ்டத்துக்கும் பரிகாரங்கள் உண்டு இறைவன் இருக்கிறான்ங்கிற நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் போதும் கஷ்டப்படுங்க நிறைய கோவிலுக்கு போங்க நிறைய வேண்டுதல் வைங்க எதாவது வேண்டிக்கிறோம் அப்படிங்கிறத எழுதி வைங்க அதை எழுதி வச்சாலே எழுத்துப்பூர்வமாக நீங்கள் எழுதி கொடுக்கறது மாதிரி அந்த சாமிகிட்ட ஏன்னா மறந்துடக்கூடாது நீங்கள் எழுதி வைக்கல அப்படின்னா மறந்துடுவீங்க அப்படின்னு கூட கடவுள் நினைக்கலாம் அதனால எழுதி வச்சுக்கிங்க என்னென்ன வேண்டிக்கிறீங்க அப்படின்னு எழுதி வைத்து அதை செய்யுங்க புத்திரதோஷம் இல்லையே அப்படின்னு கவலைப்படாதீங்க எந்த அளவுக்கு நீங்க பரிகாரங்கள் செய்யறீங்களோ விரதம் இருக்கிறீங்களோ கோவில் குளத்துக்கு போறீங்களோ நாலு பேருக்கு உதவி செய்யறீங்களோ சாப்பாடு போடுங்க மாசத்துல ஒரு அஞ்சு பேருக்கு பத்து பேருக்காவது இல்லாதவங்களுக்கு சாப்பாடு போடுங்க உணவு கொடுங்க ஆபரணங்கள் பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்கள்ட்ட வாங்கவோ விக்கவோ கூடாது இல்ல கொடுக்கவோ கூடாது அரசாங்க அரசியல் ஈடுபாடு அதிகமா இருக்கும் தந்தை வழி சொத்தை அனுபவிக்க முடியாது அப்படியே இருந்தாலும் அது பிரச்சனையில தான் இருக்கும் பூர்வீக சொத்து கிடைக்கிறதுல ரொம்ப கஷ்டம் தடை இருக்கும் பூர்வீகத்துல இருக்க முடியாது உங்கள் சொந்த சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்துலேயோ அல்லது கவர்மெண்ட் இடத்துலையோ அல்லது வாடகை வீட்டிலே தான் நீங்கள் இருக்கணும் பூர்வீக சொத்தில் உங்களால் குடியிருக்க முடியாது அது கஷ்டம் ஆனால் உங்கள் கிரகத்தை பொறுத்து உங்களுடைய ஜாதகத்தை பொறுத்து அது மாறுபடலாம் தந்தைக்கு கெட்ட பெயர் வாங்கி கொடுக்குற சூழ்நிலை வரும் அதெல்லாம் கவனமாக நீங்கள் பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு எச்சரிக்கா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு பெரிய பெரிய கஷ்டங்களை உங்களால் தவிர்க்க முடியும் அதாவது கர்ம வினைகளை கொடுப்பது சனி பகவானாக இருந்தாலும் அதை எந்த அளவுக்கு சின்னதாக மாத்திக்கிறோம் அந்த கஷ்டத்தை எந்த அளவுக்கு சின்னதாக்கி அந்த பரிகாரங்களை நம்ம செஞ்சுக்கிறோம் அப்படிங்கறத பொறுத்து நமக்கு வர கஷ்டங்கள் குறையும் அதிகரிக்கும் அது நம்ம கையில் தான் இருக்கு அடுத்த முக்கியமான விஷயங்க நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் எப்போதும் நம்பிக்கையோட இருங்க இந்த நம்பிக்கை என்ன தெளிவு அடைவதற்கு உதவுது நேர்மறை எண்ணங்களை நோக்கி நம்முடைய ஆற்றலை முறையா செலுத்தத்துக்கு உதவுது நம்பிக்கையே உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த விஷயம் நம்முடைய எண்ணம் எந்த பிரபஞ்சத்துக்கு வேணாலும் போயிட்டு வரும் அவ்வளவு சக்தி வாய்ந்தது நம்முடைய எண்ணம் அதனால எண்ணத்தையும் நம்பிக்கையையும் எப்பொழுதுமே நீங்க விட்டுறாதீங்க நோயால் பாதிக்கப்பட்டவரை குணமாக்குவது துக்கத்தில் இருப்பவரை மகிழ்ச்சியாக மாற்றுவது தோல்வி அடைந்தவரை வளர்ச்சிக்கு கொண்டு செல்வது இது எல்லாத்துக்குமே எதால முடியும் எண்ணத்தாலும் நம்பிக்கையாலும் மட்டும்தான் சாத்தியப்பட முடியும் நம்ம வாழ்க்கையில என்னவாக ஆக வேண்டும் அப்படின்னு முடிவு செஞ்சு அதுவாக நிச்சயம் ஆவோம் அப்படின்னு நம்பினா வாழ்க்கையில எதை வேண்டுமானாலும் சாதிக்க முடியும் உங்களுடைய எண்ணங்களால் ஒன்று உங்களை உருவாக்க முடியும் இல்லைன்னா அழிக்க முடியும் நீங்கள் சரியா அதை கையாண்டால் உங்களால் வெற்றிக்கு மேல் வெற்றியை அடைந்து புகழின் உச்சிக்கே போக முடியும் ஒருவேளை இது உங்களால் முடியாது அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா தோற்று போவீர்கள்ங்கிறத விட வெற்றியை ஒரு நொடிக்கு முன்னால பறிகொடுத்து தவிப்பீங்க தந்தையை தாயை விட்டு பிரிந்த குழந்தை மாதிரி இதுதான் இந்த பிரபஞ்சம் உங்கள்கிட்ட சொல்ல வந்த சூட்சமங்கள் ரகசியங்கள் அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கலாம் நன்றி வணக்கம்